எரிபொருள் விலை உயர்வு, அரசு ஊக்கத்தொகை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மூலம் மின்சார இருசக்கர வாகன சந்தை விரைவான வளர்ச்சி. கோவையை உற்பத்தி மையமாக கொண்டு இந்தியா முழுக்க மின்சார இருசக்கர வாகன சந்தையை ஆக்கிரமிக்கும் ஓசோடெக் நிறுவனம் புதிய வாகனங்களை அறிமுகம் செய்தார் இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை. கோவையில் மேக் இன் இந்தியா தொழில்நுட்பத்தில் உற்பத்தி செய்யப்படும் மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனமான ஓசோடெக் நிறுவனத்தின் சார்பில் வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த விலையில் அதிக தொழில்நுட்ப வசதிகள் மற்றும் நீண்ட கால பலன் தரும் புதிய மூன்று இருசக்கர மின்சார வாகனங்கள் சர்வதேச அளவிலான சந்தையை குறிவைத்து இன்று அறிமுகம் செய்யப்பட்டன. விழாவில் கேபிஆர் குழும நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் தலைவர் கே பி ராமசாமி பங்கேற்றார். இதுகுறித்து ஓசோடெக் நிறுவனத்தின் தலைவர் பரதன் பேசுகையில், எங்களது மின்சார வாகனங்களை மத்திய அரசின் அனைத்து தர பரிசோதனைகளையும் தர கட்டுப்பாடுகளையும் தாண்டி வந்துள்ளது. பால்காரர்கள், பூ வியாபாரிகளை, மளிகை கடைக்காரர்களிடம் ஓட்டி பார்க்க வைத்து வெற்றி பெற்றுள்ளோம். எங்களது பீம் வாகனம் உயரிய பாதுகாப்பு, அதிக வேகம், அதிக எடைகளை கையாளும் திறன் கொண்டது. சரக்கு ஆட்டோ போல பயன்படுத்தலாம். வர்த்தக பயன்பாட்டிற்கு மிக சிறந்தது. இருபது ரூபாய் செலவில் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் இயக்கலாம். எங்களது மின்சார வாகனங்களின் விலை ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறில் துவங்குகிறது. ஓசோடெக் கொங்கு பிராந்தியம் முழுவதும் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மின்சார ஸ்கூட்டர்களை விற்றுள்ள ஓசோடெக் நிறுவனம் தற்பொழுது இந்தியா முழுவதும் தனது தயாரிப்பு விற்பனை சந்தையை விரிவுபடுத்துகிறது. இவ்வாறு அவர் பேசினார். இதன் அறிமுக விழா Kovai Arasur K P R institute of டெக்னாலஜியில் நடைபெற்றது. இந்த புதிய மின்சார வாகனங்கள் அறிமுக நிகழ்வில் விஞ்ஞானியும் இஸ்ரோவின் முன்னாள் திட்ட இயக்குநருமான டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை விழாவில் முக்கிய விருந்தினராக பங்கேற்று புதிய மின்சார வாகன மாடல்களை அறிமுகம் செய்து பேசுகையில், போக்குவரத்து மிகுந்த இன்றைய உலகில் சுற்றுச்சூழல் மாசு இல்லாத உலகை மின்சார வாகனங்களால் தான் உருவாக்க முடியும். உற்பத்தியிலும் சாதித்து உலகம் முழுக்க இந்திய மின்சார வாகனங்கள் வியாபிக்கும். ஒரு பொருள் நுகர்வோருக்கு எந்த அளவில் எளிதான பயன்பாட்டிற்கும் அன்றாட பயன்பாட்டிற்கும் ஏதுவாக உள்ளதோ அந்த அளவிற்கு வெற்றி பெறும். காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்பங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இளைஞர்கள் புதிய மாற்றங்களுக்கு ஏற்ப தங்களையும் மாற்றிக்கொண்டு புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் கல்லூரி காலத்தில் படித்தபோது ராக்கெட் தொழில்நுட்பம், செயற்கைக்கோள் தொழில்நுட்ப படிப்பு என்பது தனியாக இல்லை. பின்னர் கற்றுக்கொண்டோம். அதேபோல கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் காலத்திற்கு ஏற்ப மாறும். காலத்திற்கு ஏற்ப இளைஞர்கள் மாற்றம் கண்டால் ஏற்றம் உண்டாகும். இவ்வாறு அவர் பேசினார்.
பலதரப்பட்ட வெஹிக்கிள், இந்த மல்டி யூட்டிலிட்டி வெஹிக்கிள் அப்படிம்பாங்க, அது வந்து இருசக்கர வண்டியிலேயே சிறப்பாக கொண்டு வர முடியும். அதுவும் அது அது இல்லாமல் வந்து நிறைய எடை எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறது. இதை தாண்டி இன்னொரு வகையாக இந்த ரெண்டு சக்கரத்தை வண்டியை எப்படி நாம் ஒரு பத்து நிமிஷத்தில் மூணு சக்கர வண்டியை மாற்ற முடியும் அப்படிங்கிற அதனுடைய முன்னோட்டம் இன்றைக்கி நான் பா பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் இ- இ- இருசக்கர வாகனங்கள் இப்போ வந்து உலகளவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய நாடாக இந்தியா உருவாகி இருக்குது. அதுவும் இருபது முப்பது வாக்கில் அந்த மின் வாகனங்கள், இவி வெஹிக்கிள்ஸ் அப்படிங்கிறது வந்து மிக மிக அதிகமாக போகும். அது அப்படி போகும் பொழுது இருசக்கர வாகனங்கள் வந்து மிக மிக அதிகமாக வரக்கூடிய நாடாக அஹ், இந்தியா உருவாகும். ஆக குளோபல் லான்ச்சில் வரும் பொழுது அந்த குளோபல் இதில் வந்து எண்ணிக்கையில் வந்து இந்தியா முதலிடம் எடுத்துருச்சு. அந்த தக்க வச்சுட்டு மேலே மேலே போவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்குது. அந்த வகையில் பாதுகாப்பான வண்டியாகவும், அஹ், அதிக திறனுடைய வண்டியாகவும், விலை குறைவான வண்டியாகவும் அஹ், இன்னைக்கு நாம் ரேஞ்ச் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் அப்படிங்கிறத நாம் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அஹ் இது வந்து அஹ், உடனே மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு. இதனோட சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க அதுக்கான ம- முதல் ஆர்டர் அப்படிங்கிறதும் இன்னைக்கு இன்னைக்கு நடந்துருச்சு. அது அதுவும் ஒரு ஒரு சிறப்பானதாக பார்க்குறேன்.